வீட்டுக்குள்ள நடக்கிற ஒரு காரியத்தை வீடியோ எடுத்து பரப்புறான், அதையும் வாயை பொளந்துகிட்டு பாக்குறோம்னு சொன்னா நமக்கும் இந்த இந்த செய்தி சொல்லக்கூடிய செய்தி என்னங்க? அல்லாஹ்வுடைய தூதர் இருந்திருந்தால் நம்முடைய கண்களையும் நபிகள் நாயகம் அவர்கள் நோண்டி இருப்பாங்க. நீங்க நினைக்கலாம், இன்னும் நம்மளாவா போய் பாக்குறோம், அவன் தானே என்ன பண்றான், நூறு நாள் வீட்டுக்குள்ள அடைச்சு வச்சு அதை வீடியோ எடுத்து நம்ம காட்டுறான், என்னமோ நம்மளே போய் எட்டி பார்த்த மாதிரி பேசுறீங்களே என்று சொல்லலாம். இது அறியாமை வாதம். ரோட்ல ஒருத்தன் ஒயின் ஷாப் திறந்திருக்கிறான், அவனா தான் திறந்திருக்கிறான், அவனா திறந்திருக்கிறான்னு சொல்லி நம்ம போய் வாங்கி சாராயம் குடிக்க முடியுமா? அட அவன் செய்யத்தான் செய்வான், நம்மையே அதை பார்க்கிறோம், நம்மையே அதை ரசிக்கிறோம், நம்மையே அதுல போய் விழுவுறோம். நம்முடைய குடும்ப பெண்கள், நம்முடைய தாய் தந்தை குழந்தைகள் முதற்கொண்டு அந்த நிகழ்ச்சியை பார்த்து ஒரு கேடுகட்ட ஒரு கலாச்சாரத்திற்கு வித்திடக்கூடிய ஒரு காரியமாக இருக்குதை யோசிச்சு பாருங்க. நம்ம வீட்டுல நம்ம இருக்கிறோங்க, நம்ம மனைவியோட நம்முடைய குழந்தையோட நம்முடைய தாயோட இருக்கக்கூடிய அந்த நேரத்துல நம்ம வீட்டுக்குள்ள ஒருத்தன் கேமரா வச்சு நூறு நாள் உட்கார்ந்து அதை பார்த்துக்கிட்டு இருந்தா நம்ம சும்மா இருப்போமா? சும்மா இருக்க விடுமாமா? நம்ம மனசு அதை ஏத்துக்குமா? அப்ப நமக்கே எந்த ஒரு காரியத்தை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று நினைக்கிறோமோ அதை இன்னொருத்தன் செய்கிறான், அதை ரசிச்சு பார்க்கக்கூடிய ஒரு கேடுகட்ட ஒரு கலாச்சாரத்துல இன்றைக்கு நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். இறைவனுக்கு பயந்தவர்களாக இரையச்சத்தோடு விலகி இருக்க வேண்டும். அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே இறைவனை பயந்த அந்த அடியார்கள் அல்லாஹ்விடத்திலே செய்யக்கூடிய அந்த பிரார்த்தனையை இறைவன் குறிப்பிட்டு காட்டுகிறான். இபாது ரஹ்மான், ரஹ்மானுடைய அடியார்கள் அல்லாஹ்விடத்திலே கேட்பார்களாம், ரப்பனா ஹப்லனா மின் அஸ்வாஜினா வ துர்ரியத்தினா குர்ரத்த அயுன். இறைவா, நீ எங்களுக்கு வழங்கிய மனைவி மக்களின் மூலமாக எங்களுக்கு கண் குளிர்ச்சியை ஏற்படுத்துவாய் இறைவா. வஜஅல்னா லில் முத்தகீன இமாமா, உன்னை பயந்து நடக்கக்கூடிய மக்களுக்கு எங்களை எல்லாம் முன்மாதிரியாக நீ ஆக்குவாய் இறைவா. இறையச்சவாதி தொழுவான், இறையச்சவாதி நோன்பு நோற்பான், இறையச்சவாதி வியாபாரத்திலே சரியாக இருப்பான், இறையச்சவாதி பொய் பேச மாட்டான், இறைவனை பயந்தவன் விபச்சாரம் செய்ய மாட்டான், கெட்ட வார்த்தையை பேச மாட்டான், அந்நிய பெண்களை ஆபாச கண்ணோட்டத்தோடு பார்க்க மாட்டான், எல்லா தீய காரியங்களை விட்டு விலகி இருக்கிறான் இறையச்சவாதி, அவனுக்கு நான் முன்மாதிரியாக இருக்க வேண்டும். என்னுடைய இறையச்சத்தை பார்த்து, என்னுடைய பயபக்தியை பார்த்து அவன் பாடம் படிக்க வேண்டும் என்றால் நான் எப்படிங்க இருக்கணும்? என் வாழ்க்கை எப்படி இருக்கணும்? யோசித்து பாருங்கள். அப்பேற்பட்ட ஒழுக்க சீலராக இருக்க வேண்டிய நாம் இன்றைக்கு இது மாதிரியான கெட்ட தீய பாதையை நோக்கி பயணிக்கிறோம். அதிலிருந்து இறைவன் நம்மை காப்பாற்றி நேர்வழியிலே நிலைத்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை அல்லாஹ் நம் அனைவருக்கும் ஏற்படுத்த வேண்டும் என்று சொல்லி உரையை நிறைவு செய்கிறேன். என்னுடைய இறுதி சொல்லாக அகில உலகத்தை படைத்த அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும். அஸ்ஸலாமு அலைக்கும்.